நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நாம் ஓரமாக சென்றாலும் நம்மீது சேறு அடித்துவிட்டு செல்லும் வண்டிக்கு பெயர் தான் வாழ்க்கை. அந்த மாதிரி தான் myv3ads திரும்ப மீண்டு வரும் அப்படின்னு நாம் நம்பிக்கையோடு இருந்தாலும் நிறைய நபர்கள் அந்த நம்பிக்கையை கெடுக்கும் வகையில் தேவையில்லாத வதந்திகளை போடுறாங்க. சீக்கிரமாக சரியாக யாரும் பதட்டப்பட வேண்டாம். myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல், நேற்று சாயந்தரம் இருந்து myv3ads application கொஞ்சம் சரிவர செயல்படலை, விட்டு விட்டு ஒர்க் ஆச்சு. இன்றைக்கி காலையில் 5 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாகவே ஒர்க் ஆகலை. அதனால் நிறைய நபர்களுக்குள்ளார பயம், பதட்டம், என்னடா இது myv3adsல் தொடர்ந்து ஒவ்வொன்றா ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கினாங்க, இருந்தாலும் ஒர்க் ஆகிட்டு தான் இருந்தது, இன்றைக்கி ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுக்கு பதட்டம். இப்போ அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 7:45லேருந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் அதை வந்து ஹிஸ்ட்ரியெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா ஒர்க் ஆகுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகுதோ அவங்க பாருங்கள், ஒர்க் ஆகாதவங்க விட்டுருங்க, ஒன்றும் டென்ஷன் அடைய வேண்டாம், சரிங்களா? அதற்கு உண்டான சொல்யூஷன் கண்டிப்பாக நம்மளுக்கு வரும். அதனால் நாம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கிற நேரத்தில் எந்த செய்தி myv3adsஐ பற்றி வந்தாலும் நம்மளுக்கு பயமாக தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் யாரும் myv3adsஐ பற்றி நல்லதாக சொன்னதாக சரித்திரமே கிடையாது. எல்லாமே ஆப்போசிட்டில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை, அந்த யூடியூப்பில் என்ன போட்டிருப்பாங்க, இந்த யூடியூப்பில் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்மறையான கருத்துக்கள் தான் இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத பதட்டம் தான் வரும். அதனால் அதை பக்கமே போகவே போகாதீங்க. ஒர்க் ஆனால் ஓகே, இல்லையா விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து பாருங்கள், இல்லை என்ன தகவல் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நமக்கு உண்டான தகவல் எங்கேருந்து வரணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீதிமன்றம் தான் சொல்லணும், எம்டி அவர்கள் வெளியே வந்து தான் சொல்லணும். மற்றவங்க சொல்லக்கூடிய எல்லாமே நமக்கு தகவல் தானே தவிர தீர்வு கிடையாது. கோர்ட்டும் எம்டி அவர்கள் வெளியில் வந்து தான் நமக்கு உண்டான தீர்வை சொல்லணும். அதனால் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம். லாகின் பண்ணி பாருங்கள் டைம் கிடைக்கிறப்ப, இல்லைனா ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக இருங்க. என்ன தகவல் கிடைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.